அன்பார்ந்த சேவாஸ்ரம் என்னும் இந்த அமைப்பின் தமிழ்நாடு மாநில மாநாடு மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 125வது பிறந்த நாள் விழா நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழ் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய சகோதரர் செல்வகுமார் அவர்களே, வருகை தந்திருக்கிற நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற இந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் பல்கலைக்கழக பேராசிரியர் அன்பு சகோதரர் கே. கதிரவன் அவர்களே, இந்த நிகழ்வை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றி பெருமை சேர்த்திருக்கிற உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் மதிப்பிற்குரிய டாக்டர் எஸ். தமிழ்வாணன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று எனக்கு முன்னர் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளர், மாநிலங்களவை நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் டி. ராஜா அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்திருக்கிற அமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் செக்ரட்டரி ஜெனரல் மதிப்புக்குரிய கே. நாகேஸ்வர ராவ் அவர்களே, கூடுதல் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய திரு எஸ். மீனா அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற லயோலா கல்லூரியின் பேராசிரியர் லெனின் அவர்களே, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சி.கே. சந்திரசேகர் அவர்களே, இந்த மாலை அமர்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற, தீர்மானங்களை முன்மொழிந்து அமர்ந்திருக்கிற மதிப்புக்குரிய அமைப்பின் செயலாளர் அண்ணன் திரு பி. வேணு அவர்களே, நன்றியுரை ஆற்றவிருக்கிற தம்பி கன்னியப்பன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திருஞான சம்பந்தம் அவர்களே, தம்பி வனச்செழியன் அவர்களே, மருத்துவர் மணிவண்ணன் அவர்களே, அன்பு சகோதரி ஜோதிராணி அவர்களே, பெரியவர் தர்மலிங்கம் அவர்களே மற்றும் முன்னணி செயல் வீரர்களே, பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கிற சேவாஸ்தம் அமைப்பின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அமைப்பை மிகச் சிறப்பான முறையிலே கடந்த காலங்களில் வெற்றிகரமாக வழிநடத்தி சென்ற பெரியவர் ஐயா இன்பசேகரன் அவர்களை இந்நேரத்தில் நினைவு கூர்ந்து அவருக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவர் நம்மிடையே இல்லை. அவர் இன்னும் நெடுநாள் வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த அமைப்பை தொடர்ந்து அவர் வழிநடத்தியிருக்க வேண்டும். எதிர்பாராதமாக நாம் அவரை இழக்க நேர்ந்துவிட்டது. தனக்கென்று ஒரு குடும்பம் இல்லாமல் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகமே தன்னுடைய குடும்பம் என்கிற அந்த எண்ணத்தோடு தன்னை முழுமையாக இந்த சங்க பணிகளுக்கு ஒப்படைத்துக் கொண்டவர். அவருடைய பணிகளை, அவர் விட்டுச் சென்ற பணிகளை தொடர்ந்து செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு மதிப்புக்குரிய நாகேஸ்வர ராவ் அவர்களும் மீனா அவர்களும் அந்த இடத்திலே இருந்து இந்த அமைப்பை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிந்து.
நான் ஆறுதல் அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இப்போது சென்னையில் ஆர்கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் உங்களுக்கு தெரியும். பிரதானமான கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து விட்டார்கள். மக்கள் நல கூட்டு இயக்கம் என்ன முடிவெடுக்கப் போகிறது என்று கடந்த ஒரு வார காலமாக, ஏன் 2 வார காலமாக ஊடகத்தளங்களில் பெரும் பரபரப்பு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பில் என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இன்றைக்கு அடுத்தடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தமது மாநில குழுக்களை கூட்டி முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். அதற்கான கூட்டத்தில் கலந்து கொண்டு இடையிலே வந்திருப்பவர் தான் அண்ணன் டி ராஜா அவர்கள். காலையிலிருந்து தொடர்ச்சியாக மாலை வரையில் இந்த மாநில பொறுப்பாளர்கள் பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டத்தில் அவர் பங்கேற்று இன்னும் அங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தலைவர்கள் என்கிற நிலையில் இடையிலே இந்த மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரங்கத்திற்கு வந்து சிறப்புரை ஆற்றியிருக்கிறார். ஆக அது குறித்து விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாட்டையும் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியான நிலை. மூன்று கட்சிகளும் மனம் திறந்து பேசினோம், நீண்ட நேரம் உரையாடல் செய்தோம். மூன்று கட்சிகளும் இணைந்து ஒருமித்த முடிவை எடுப்பது என்று முயற்சிகளை மேற்கொண்டோம். ஆனால் தவிர்க்க முடியாத ஒரு நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டே தீருவது என்று முடிவெடுத்து வேட்பாளரையும் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் என்ன செய்ய போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆகவே அது தொடர்பாக நாங்கள் கலந்து பேச வேண்டும், விவாதிக்க வேண்டும், முடிவெடுக்க வேண்டும். செல்லுகிற இடமெல்லாம் ஊடகவியலாளர்கள் விரட்டிக் கொண்டே வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் தர்ம பிரகாஷ் மண்டபத்திற்கு போய் கொண்டிருக்கிறோம் என்று மறுதளித்தும் கூட அவர்கள் விட்டப்பாடில்லை. தொலைபேசி மூலமாகவாவது பதில் சொல்லுங்கள், என்று இரண்டு தொலைக்காட்சிகளை சார்ந்தவர்கள் தொலைபேசி மூலம் கருத்து கேட்டார்கள். இப்போது நேரடியாகவே தொலைக்காட்சி கேமராக்கள் வந்திருக்கின்றன. ஆகவே நாங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம் அண்ணன் ராஜா அவர்களும் நானும் என்பதை விளக்குவதற்காக சொல்லுகிறேன். இந்த நிலையில்தான் உங்களை ஏமாற்றிவிடக்கூடாது, இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வருவோம் என்று நீங்கள் காத்திருக்கிற நிலையில் நாங்கள் அரசியல் முடிவுகளை எடுப்பதற்காக கூடியிருக்கிறோம். எனவே மாநாட்டுக்கு வர இயலவில்லை என்று சொல்ல முடியாது. அனைவரையும் அலுவலகத்திலேயே இருங்கள் என்று அண்ணன் ராஜா அவர்களும் சொல்லிவிட்டு இங்கே வந்திருப்பதைப் போல நானும் என்னோடு கிளம்பி அத்தனை பேரையும் அலுவலகத்திலேயே இருங்கள் என்று ஊடகவியலாளர்கள் உட்பட அனைவருக்கும் சொல்லிவிட்டு இங்கே வந்து சேர்ந்தேன். என்னை எப்படியாவது விடாமல் பிடித்து அழைத்து வந்துவிட வேண்டும் என்று பெரியவர் தர்மலிங்கம் அவர்களும் அன்பு சகோதரர் இளந்திரையன் அவர்களும் அந்த திடலில் என் கூடவே சுற்றி வந்து கொண்டே இருந்தார்கள். ஒருவேளை மறந்துவிட்டால் நான் திரும்புகிற போதெல்லாம் அவர்கள் என் முன்னால் நின்று கொண்டே இருந்தார்கள். நான் நிமிர்ந்து பார்த்தால் சேவா பம்பு, சேவா பம்பு என்று கொண்டிருந்தார்கள். ஆக இந்த நெருக்கடியான ஒரு சூழலில் தான் உங்களை வந்து சந்தித்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் பங்கேற்கிற வாய்ப்பை அளித்தமைக்காக மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்மை எல்லாம் மனிதர்களாய் தலைமுறை வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அர்ப்பணிப்பை பற்றி இங்கே ராஜா அவர்கள் சுருக்கமாக அதே நேரத்தில் விளக்கமாக பேசினார். நமக்கான சமூக நீதி எப்படி கிடைத்தது, அரசமைப்பு சட்டத்தில் எப்படி அது உறுதிப்படுத்தப்பட்டது, எத்தகைய போராட்டங்களுக்கு இடையில் நெருக்கடிகளுக்கு இடையில் அதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வென்றெடுத்தார் என்பதுதான் ராஜா அவர்களின் உரையின் மையப்பொருளாக இருந்தது. இன்னும் நமக்கு அரசியலில் சமூகத்தில் உரிய மதிப்பு கிட்டவில்லை, அங்கே ஜனநாயகம் இல்லை, தேர்தல் ஜனநாயகம் இருக்கிறது, ஆனால் சமூக ஜனநாயகம் என்பது, பொருளாதார ஜனநாயகம் என்பது இன்னும் இங்கே மலரவில்லை, அதற்கான சூழல் அமையவில்லை. இது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கே தெரிந்திருந்த உண்மைதான், அதை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆக பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி என்பது மட்டுமல்ல, சோசியல் டெமோக்ரஸி, எக்கனாமிக்கல் டெமோக்ரஸி என்பது என்றைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கிறதோ அன்றுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதற்கான உண்மையான மதிப்பு உருவாகும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கருதினார். இல்லை என்றால் அந்த முயற்சியும் கூட வீண் என்றுதான் அவர் வருந்தினார். ஒன் ஓட் ஒன் வேல்யூ என்கிற கருத்தை இங்கே விளக்கினார். எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஓட்டு தான். தெருவிலே கூட்டிக் கொண்டிருக்கிற சாதாரணமான ஒரு உழைப்பாளிக்கும் ஒரு ஓட்டு தான். இதுதான் நமது ஜனநாயகத்தின் மாண்பு, மிகச்சிறந்த மாண்பு என்பதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விளக்கினார். நடைமுறையிலே இன்றைக்கு அந்த மதிப்பும் உள்ளபடியே தெருவிலே கூட்டுகிறவனின் ஓட்டுக்கு இருக்கிற மதிப்பும் மாடியிலே உட்கார்ந்து சொகுசாக வாழ்ந்து கொண்டிருப்பவனின் ஓட்டுக்குரிய மதிப்பும் உண்மையிலே ஒன்றாக இருக்கிறதா என்று நாம் சற்று ஆய்ந்து பார்க்கிற போது நம்முடைய ஓட்டுக்கு மதிப்பு 200 ரூபாய், மற்றவர்களின் ஓட்டுக்கு மதிப்பு முதலமைச்சர் பதவி, பிரதமர் பதவி. இப்படியாகத்தான் இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கிறது. மோடி ஒரு ஓட்டு தான் போட்டார், ஆனால் அவர் பிரதமராக இருக்கிறார். நான் ஒரு ஓட்டு தான் போட்டேன், ஆனால் அது செல்லாமல் போய்விட்டது. எனக்கு போட்ட வாக்குகள் அனைத்தும் செல்லாததாகிவிட்டது. என்னை விட 87 வாக்குகள் கூடுதலாக பெற்றவன் சட்டமன்ற உறுப்பினராக போய்விட்டான். எனக்கு வெற்றி பெற்றவரை விட 87 வாக்குகள் தான் குறைவு. ஆனால் அவ்வளவு வாக்கும் வேல்யூலெஸ், செல்லாததாக ஆகிவிட்டது. புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு சரி, அவருடைய நோக்கம் சரி, ஆனால் நடைமுறையிலே இந்த வாக்குகளுக்கான மதிப்பு உண்மையிலேயே சமமாக இருக்கிறதா என்றால் இல்லை. அதற்கு காரணம் இங்கே சோசியல் டெமோக்ரஸி இல்லை என்பதால் தான். அதற்கு காரணம் இங்கே எக்கனாமிக்கல் டெமோக்ரஸி இல்லை என்பதால் தான். ஆக இங்கே ஒன் மேன் ஒன் வேல்யூ என்பது நடைமுறையில் இல்லை. அதனால்தான் ஒன் ஓட் ஒன் வேல்யூ என்பதும் கேள்விக்குறியாக மாறுகிறது. மக்கள் நல கூட்டு இயக்கம் லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்றோம். ஆனால் ஒருவர் கூட உள்ளே போக முடியவில்லை. ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேட்டிவ் சிஸ்டம் என்கிற விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை இருந்திருந்தால் குறைந்தது மக்கள் நல கூட்டணியின் சார்பில் 10 சட்டமன்ற உறுப்பினர்களாவது உள்ளே போயிருப்போம். அல்லது 4 கட்சிக்கு ஒருவர் வீதம் 4 பேராவது உள்ளே போயிருப்போம். எவ்வளவு வாக்குகள் பெற்றாலும் கூடுதலாக ஒரு வாக்கு பெறுகிறவன் தான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு முறை இங்கே இருப்பதால் 49 வேல்யூலெஸ் ஆகிறது, 51 எங்கோ உச்சத்துக்கு போகிறது. அதற்கு எந்த நுனிப்பையும் நாம் வரையறை செய்ய முடியாது. அது எவ்வளவோ உச்சத்திற்கும் போகும். பிரதமராகவும் ஆகலாம், மத்திய அமைச்சராகவும் ஆகலாம், முதல்வராகவும் ஆகலாம், மாநில அமைச்சராகவும் ஆகலாம். ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றால், ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றால் அவன் வெறும் எம்எல்ஏவாக மட்டுமே இருப்பதில்லை, அவன் மாநில அமைச்சராகவும் ஆகலாம், அவன் எம்எல்ஏவாக மட்டும் இருப்பதில்லை, ஒரு முதல்வராகவும் ஆகலாம். அந்த போஸ்ட் போல் என்பது தேர்தலுக்கு பின்னர் அந்த ஓட்டுக்கான வேல்யூ மாறுது, அது மதிப்பு மாறுது. சாதாரண மக்களுடைய வாக்குகள், அதிகாரத்தை பற்றிய எந்த விழிப்புணர்வும் இல்லாத மக்கள், அதிகாரத்தை வென்றெடுத்தே தீர வேண்டும் என்கிற வேட்கை இல்லாத மக்கள், அமைப்பாக அணிதிரளாமல் சிதறி கிடக்கிற மக்கள், ஏதோ ஒரு அரசியல் கட்சியிலே போய் உழைத்துக் கொண்டிருக்கிற மக்கள், அவர்கள் அளிக்கிற வாக்குகளுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் வைத்திருக்கிற மதிப்பு 200 ரூபாய். இப்படி வாக்குகளின் மதிப்பை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில்தான் நம்முடைய நாடாளுமன்ற ஜனநாயகம் இருக்கிறது. ஆக இதில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால், உண்மையாக ஜனநாயகத்திற்கு நிற்கிறவர்கள், ஜனநாயகத்திற்கு போராடுகிறவர்கள் யார் என்பதை மக்கள் அடையாளம் காண வேண்டும். ஆக மக்கள் இன்றைக்கு போதிய அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்களா? மக்களுடைய போராட்டங்கள், அவருடைய எதிர்வினைகள் என்னவாக இருக்கின்றன? எத்தனையோ படுகொலைகள் நிகழ்கின்றன. வறட்சியால் தமிழகம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மீத்தேன், ஷேல் கேஸ் போன்ற எரிவாயுக்களை எடுக்கிற திட்டங்களால் டெல்டா மாவட்டத்தின் விவசாயம், குடிநீர் ஆதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படி பல பிரச்சனைகள், எரியும் பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு போராடி கொண்டிருக்கிறோம். அதை புரட்சி என்றும் நம்முடைய வரலாற்றை பதிவு செய்திருக்கிறோம். இந்த அரசியல் விழிப்புணர்வை எப்படி நாம் புரிந்து கொள்வது? ஈழத்திலே ஒரே நாளில் அல்லது ஒரு வாரத்தில் 3.5 லட்சம் பேர் அகதிகளாக முள்கம்பி வேலியில் அடைக்கப்பட்டார்கள். 1.5 லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அன்றைக்கு தமிழகம் அமைதியாக இருந்தது. ஏறத்தாழ 2800 திரையரங்குகளிலும் திரைப்படங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அரங்குகள் நிறைந்த காட்சிகள் ஓடிக்கொண்டிருந்தன. லட்சக்கணக்கானவர்கள் மெரினா பீச்சிலே காற்று வாங்கிக் கொண்டிருந்தோம். கடற்கரை காற்று வாங்கிக் கொண்டிருந்தோம். கடற்காற்று. ஈழத்தில் தமிழர்களின் தலை இரத்த சகதியில் புரண்டு கொண்டிருந்த போது நாம் கடற்காற்று வாங்கிக் கொண்டிருந்தோம். திரையரங்குகளில் படங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தோம். அது அரசியல் விழிப்புணர்வா? அல்லது ஜல்லிக்கட்டுக்காக நீ அனுமதி தரவில்லை என்றால் மாநிலமே இயங்காது என்று போராடினோம். இது அரசியல் விழிப்புணர்வா? நமக்கு விளங்கவில்லை. எத்தகைய அரசியல் விழிப்புணர்வை நாம் பெற்றிருக்கிறோம் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உத்தரப்பிரதேசத்தில் பாலியல் குற்றம் செய்தவன், மாயாவதிக்கு எதிராக கொச்சையாக பேசியவனின் மனைவி வெற்றி பெறுகிறார். ஆனால் மணிப்பூரிலே 13-15 வருடங்களாக தொடர்ந்து அந்த மக்களின் பிரச்சனைகளுக்காக போராடி கொண்டிருந்த ஷர்மிளா வெறும் 90 வாக்குகளை பெற்று தோல்வியடைகிறார்.
மக்களுக்காக போராடுகிறவர்கள் தோற்கிறார்கள், மக்களை தேய்த்து பிழைக்கிற எத்தர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இங்கே அரசியல் எந்த திசை வழியிலே போய் கொண்டிருக்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஊழல் வாழ்க என்பவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், ஊழல் ஒழிக என்கிறவர்கள் தோற்கிறார்கள். மதுவுக்கு ஜே போடுகிறவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், மதுவை ஒழிப்போம் என்கிறவர்கள் தோல்வியடைகிறார்கள். இங்கே எத்தகைய அரசியல் புரிதல் இருக்கிறது என்று நமக்கு விளங்கவில்லை. ஆகவே அரசியல் புரிதல் இல்லாத வரையில் ஒன் ஓட் ஒன் வேல்யூ என்பது கூட அதனுடைய உண்மையான பொருளை கொண்டதாக இருக்காது. அதை நாம் அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமானது. ஆகவேதான் இன்றைக்கு பொது நீரோட்டத்தில், மைய நீரோட்டத்தில் இணைந்து செயல்படுகிற ஒரு பெரும் முயற்சியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடதுசாரிகள் இயக்கங்களோடு இணைந்து என்ன நட்டம் ஏற்பட்டாலும் எத்தகைய பின்னடைவு ஏற்பட்டாலும் ஒரு மாற்று அரசியலை முன்னெடுப்போம் என்கிற உறுதியோடு கைகோர்த்து நிற்கிறோம். அதிலும் கூட இன்றைக்கு ஒரு தொய்வு ஏற்படுகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஒப்புக்கொண்டாக வேண்டும். அதையெல்லாம் மீறி போராட்ட களத்தில் மக்கள் நல கூட்டு இயக்கமாக தொடருவோம். இடைத்தேர்தல் களத்தில் கூட்டணியாக எங்களால் இயங்க முடியாவிட்டாலும் போராட்ட களத்தில் இணைந்து இயங்குவோம் என்று நான் வருகிற போதே தொலைபேசி வாயிலாக ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்தேன். ஏன் இதை இந்த இடத்தில் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன் என்று சொன்னால், அரசு ஊழியர்களாக இருக்கிற உங்களை போன்றவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஜனநாயகத்தில் போராடி கொண்டிருக்கிற முற்போக்கு இயக்கங்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். முற்போக்கு ஜனநாயக சக்திகளை அடையாளம் காண வேண்டும். இங்கே மாற்றத்தை நிகழ்த்துவதற்கு ஒடுக்கப்பட்டவர்கள் அணிதிரண்டால் தான் முடியும், வஞ்சிக்கப்படுகிறவர்கள் அணிதிரண்டால் தான் முடியும். ஆனால் இன்றைக்கு மதவாத சக்திகளும் சாதியவாத சக்திகளும் காலம் காலமாக ஆதிக்கம் செய்கிற அந்த சக்திகள் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு மாநிலமாக குறிவைத்து இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வருகிறார்கள். உத்தரப்பிரதேச மாநில முடிவுகள் என்பது பெரிய அச்சுறுத்தலை, ஜனநாயக சக்திகளுக்கு எதிரான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போதே உத்தரப்பிரதேசத்தில் மசூதிகளில் போய் RSS கொடியை, BJP கொடியை ஏற்றுகிறார்கள் என்று செய்திகள் வருகின்றன.
தெருவில் நடக்கிற முஸ்லிம்களை அழைத்து உத்தரப்பிரதேசத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று அடிப்பதாக செய்திகள் வருகின்றன. அமெரிக்காவிலே டொனால்ட் ட்ரம்ப் எப்படி தமக்கு வேண்டாத நாடுகளை சார்ந்தவர்கள் எல்லாம் வெளியேற வேண்டும், அந்நியர்கள் வெளியேற வேண்டும் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறானோ, அப்படி நாங்கள் அறிவிக்கிறோம், உத்தரப்பிரதேசத்தில் முஸ்லீம்கள் இருக்கக்கூடாது, வெளியேறுங்கள் என்று சொல்வதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த மதவாத சக்திகளும் சாதிவாத சக்திகளும் தமிழகத்திலும் வலுப்பெற்றுவிடக் கூடாது என்பதுதான் நம்முடைய கவலை. பதவிதான் முக்கியம், பவிசுதான் முக்கியம், அதிகாரம்தான் முக்கியம் என்று கருதியிருந்தால் நாம் மக்கள் நல கூட்டணியோடு தொடர்ந்து பயணப்பட வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டியதில்லை. இடதுசாரிகளோடு இணங்கி தொடர்வோம் இந்த பயணத்தை என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை. எப்படியும் பயணிக்கலாம், யாரோடும் கைகோர்க்கலாம் என்ற முடிவை எடுப்பது ஒன்றும் சிரமமான வேலை. ஆனால் இப்படித்தான் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அமைப்பாக்க வேண்டும், அவர்களுக்காக போராட வேண்டும், அவர்களுக்காக நாம் தொடர்ந்து இந்த மாற்று அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு தான் இன்றைக்கு இடதுசாரிகளோடு கைகோர்த்து நிற்கிறோம். இதையெல்லாம் உங்களை போன்ற அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் ஓரளவுக்கு நாளேடுகளையும் ஊடகங்களையும் உற்று கவனிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் அடிக்கடி அரசு ஊழியர்களுடைய நிகழ்ச்சிகளிலே பங்கேற்கிற போது சொல்வதுண்டு, நமக்காக போராடுகிறவர்கள் யார் என்பதை கூட இன்னும் நம்மால் அடையாளம் காண முடியாமல் திணறுகிறோம். பாமர மக்கள் அப்படி அடையாளம் காண முடியாமல் இருப்பது ஒன்றும் தவறல்ல. அரசு ஊழியர்களாக இருக்கிற நாமே இன்னும் அப்படி ஒரு புரிதலுக்கு வரவில்லை என்பது கசப்பான உண்மை என்பதை பல நிகழ்ச்சிகளில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இப்போதும் சொல்லுகிறேன், இன்னும் அரசு ஊழியர் சமூகம், அது மாநில அரசு துறையாக இருக்கலாம், மத்திய அரசு துறையாக இருக்கலாம், பொதுத்துறைகளாக இருக்கலாம், இவற்றில் பணியாற்றக்கூடிய dalit சமூகத்தை சார்ந்தவர்கள் தங்களுக்கான அடையாளம் எது, தங்களுக்கான அரசியல் எது, தங்களுக்கான அரசியல் கட்சி எது, தங்களுக்கான அரசியல் தலைமை எது என்று அடையாளம் காண்பதிலே போதிய முனைப்பு காட்டுவதாக தெரியவில்லை. இந்த நிலை மாற வேண்டும். அரசு ஊழியர்கள் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களான ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிற எங்கோ கழனியில் பாடுபட்டுக் கொண்டிருக்கிற அந்த சாதாரண சாமானியமானவர்களுக்கு மோடியையும் தெரியாது, மோடி வித்தையையும் தெரியாது. ஆகவே அவர்கள் யாருக்கோ ஓட்டு போட வேண்டும், ஓட்டு போடுவது பல கடமைகள் ஒன்று, இதுவும் ஒன்று என்ற அந்த உணர்வைத்தான் பெற்றிருக்கிறார்கள். ஆடு மேய்ப்பது ஒரு கடமை என்பதைப் போல, மாடு மேய்ப்பது ஒரு கடமை என்பதைப் போல, அறுப்பறுப்பது ஒரு கடமை என்பதைப் போல, ஓட்டு போடுவது ஒரு கடமை, ஒரு நாள் கூத்து என்கிற நிலையில்தான் மக்கள் அதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஒரு ஓட்டுக்கு என்ன வலிமை இருக்கிறது என்பதை புரிந்து வைத்திருக்கவில்லை. ஆனால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்களாக இருக்கிற அரசு ஊழியர்கள் போதிய அரசியல் புரிதலை பெற்றிருக்கிறோமா என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மாநாட்டில் பங்கேற்கவும் சேவாஸ்தம் தொடங்கியிருக்கிற இந்த இதழை வெளியிடக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு நன்றி கூறி வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.